வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வந்து வீட்டில் விளக்கேற்றி சாமியை கும்பிட்ருக்கோம். ஏன்னா இந்த புயலில் வந்து எங்கள் வீடு ரொம்ப மோசமாயிடுச்சு. கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்ததுனால இந்த சாமி செல்ஃபு வரைக்குமே தண்ணி வந்திருந்தது. ஆனால் சாமி செல்ஃபுக்குள்ளே வரல, அது அப்படியே தான் இருந்துச்சு. நாங்கள் தண்ணி வந்ததுனால ஊருக்கு போயிட்டோம். ஊருக்கு போயிட்டு இப்போ தான் வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாமே எடுத்து கழுவிலாம் எடுத்து வச்சிரு வைக்கிறதுக்கே ஒரு வாரம் ஆயிடுச்சு. இன்னமும் பாதி வேலை இருக்குது. இன்றைக்கி தான் ஆனால் எங்களால் வீட்டில் வந்து விளக்கேற்ற முடிஞ்சுது. விளக்கேற்றி கும்பிட்டோன்னே தான் வீட்டுக்குள்ளே ஒரு கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கா மாதிரி ரொம்ப ஃபீல் ஆகுது. Thank you friends, thanks for வாட்சிங். Please support my channel.
Now you need to grow. You need to grow the telescope. Yes, I putting this telescope in this app. Okay, this is the